போன நிலையில் இருந்ததாக சொல்லியிருக்கீங்க.
அது உங்க பீரியட்ல போட்ட டெண்டர் தானேங்க, நான் என்ன செய்ய?
கரெக்டு. இப்போ வந்து இல்லை, இப்போ நீங்க வந்து அஞ்சு வருஷம் ஆயிட்டு.
இல்ல இல்ல, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ஒரு நிமிஷம் ராமகிருஷ்ணன் ஐயா, ஏ ராமகிருஷ்ணன், ஏ ராமகிருஷ்ணன், நான் ஒரு நிமிஷம் கவனிங்க.
இப்போ அதான் எங்களுக்கு இப்போ இல்லை, இதுல வந்து அதான் அதான்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் நாலாம் தேதி எங்களுக்கு பொறுப்பு கொடுத்தாரு எங்களோட முதலமைச்சர் தெரியும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு வழக்கறிஞர், நான் இறந்து போனதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், என்னோட இரங்கல். அவர் வந்து ஒன்பதாவது படிக்கன்னாரு. நான் அவருக்கு ஆராய்ச்சி பண்ண போகல, லைசன்ஸ் இருக்கான்னு. ஃபர்ஸ்ட் நம்ம வண்டி லைசன்ஸ் எல்லாம் ஓட்டக்கூடாது, ரேஷ் டிரைவிங் ஓட்டக்கூடாது. அந்த சாலையில எனக்கு வந்து குழியில விழுந்தவனோட நியூஸ் பார்த்தேன். அதே நானே எனக்கு வந்து பயந்து போய் பார்த்தேன், பெரிய பள்ளத்துல எதுவும் விழுந்துட்டாங்களோ ஓட்டையிலன்ட்டு. சின்ன சின்ன அது அன்னிமனா இருக்கு. அதுல ஒரு ஒருவேளை ஒரு ஸ்கூல் பஸ் தட்டி விட்டுங்காங்க. அது எது உண்மையோ காவல்துறை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இப்ப கண்டினியூ பண்ணுங்க, பேசுங்க.
இருந்து அந்த இறந்து போன குடும்பத்துக்கு நீங்க ஏதாவது இழப்பீடு வழங்கணும்னு நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம்.
சரிங்க,
அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இல்லை, பல்வேறு கட்ட போராட்டம். அவங்களோட உங்களோட தேர்தல் வாக்குறுதியில் என்னன்னா அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் தான் சொல்லியிருந்தீங்க. அவங்க சாப்பாடோ உணவோ கேட்கல. அதில் நீங்கள் வந்து அவங்களுடைய இதை கேட்கணும்.
அதை சொல்லுவார், அவரு சொல்லுவார்.
அதை வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணணும், பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் வந்து எங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம்.
ரெண்டு பேரும் உட்காருங்க, உட்காருங்க.
அதே மாதிரி அதே மாதிரி
ப்ளீஸ்.
நிர்வாகத்தை அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி ஒருத்தர் தனி மனுஷன் பண்றான். தனி மனுஷனோட பேச்சை கட்டி இவங்க ஆடுறாங்க.
ஆமா,
அவன் மேல நடவடிக்கை எடுங்க முத.
அதுக்கு அடுத்தாப்புல ஆமாம், அதுக்கு அடுத்தாப்புல என்னன்னா நம்ம
ஒரு நிமிஷம் இருங்க, போச இப்ப தனியா பேசுங்க, அப்பதான் தெரியும். ஆ
நம்ம இப்போ ஏதோ சட்டவிரோத குடிநீர்னு சொல்லி ஒரு புகார் அளிக்கப்பட்டிருக்கு மேயர் மற்றும் ஆணையாளர்கிட்ட. அந்த சட்டவிரோத குடிநீர் வந்து நீங்கள் வந்து அதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். வணக்கத்துக்குரிய மேயர் மற்றும் ஆணையாளர்களே, நீங்கள் இறந்து போன மாணவன் குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்குறது எங்களுடைய முதல் முதலான கோரிக்கையாகும்.
இல்ல, நம்ம என்னையோட நோக்கம் வந்து தூய்மை பணியாளர் நிரந்தரம் சொன்னன்ட்டு அந்த சட்டத்தை கேட்கணும். அது வந்து சட்டசபையில பேசுற அவரோட தலைவர் அங்க உட்கார்ந்துருக்காரு, அவரும் அதுல இருந்தாரு. இந்த தீர்வை கூட்டினதுக்கு அவங்க காரணம், இதுவும் ஒரு காரணம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா இந்த மாநகராட்சியில ரெண்டு நிறுவனங்கள் அவுட் சோர்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கு. நம்ம வந்து கொடுக்கல. இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னா நன்னேஜுக்கு ரேட்டு கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து ந-, நபரை எண்ணி ரேட்டு கொடுத்துருக்காங்க, ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா சம்பளம்னு. டன்னேஜுக்கு ஜிஎஸ்டியோட அவருக்கு ஐயாயிரம் ரூபா ஒரு டன்னுக்கு ரேட்டு. அதை குப்பையை வீட்டில் போய் பிரித்து வாங்கணும். அஹ் வீட்டுக்காரன்ட்ட சண்டை போடக்கூடாது, எந்த ஒரு கை விட்டலோ துட்டோ கேட்கக்கூடாது. அதை எடுத்துக்கொண்டு காலைல அஞ்சரைக்கு ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டு மணிக்குள்ளே முடிக்கணும். அந்த சேலபிள் குட்ஸுன்னு சொல்கிறோம்ல, அதை நம்மகிட்ட ஒப்படைக்கணும். அதை நம்ம வாங்குறதும் கிடையாது, ரிலாக்ஸேஷன் பண்ணியாச்சு. அது போக மிச்சத்தை கொண்டு தருவக்குளம் டம்ப் யார்டில் பண்ணணும். இதான் நம்ம பணியை நடந்துட்டு இருக்கு. கமர்ஷியல் நம்ம எடுக்க மாட்டோம். கமர்ஷியல்னா ஹோட்டலோ பெரிய பெரிய நிறுவனத்துக்கு தனியாக எடுத்துக்கிடணும். இந்த பாலிசியில் போயிட்டுருக்கு. இதை செக்ரிகேஷன், அதாவது தனித்தனியாக பிரித்து விடுறதை கவனிக்கும். இப்போ அவர் போசன் அடுத்த பேச வாய்ப்பு அவர் தான். அவர் சொல்கிற நான் தனி நபர், அதாவது இவங்ககிட்ட நான் ஒரு பன்னெண்டு இது வரைக்கும் பன்னெண்டாட்டம் பேசியிருப்பேன். நம்ம மேடம் வந்து அஞ்சு ஆ-, ஆறு மாதம் ஆக போகுது. மேடம் வந்து அஞ்சு ஆட்டம் பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம். நாங்கள் அவங்க என்ன கோரிக்கை சொல்கிறாங்கன்னா, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத சொல்கிறாங்க. ஒன்று, நாங்கள் பேசி முடியலன்னா மாநகராட்சி நிர்வாகம் பிரைவேட் துணை போதுமாங்க. இன்றைக்கி அவங்க எழுநூற்றி எழுபத்தி ஏழு பேர் அவர் சப்ளை பண்ணுறாரு, வேலையை வச்சு அந்த டன்னேஜ் ரேட் எடுக்காரு. இன்றைக்கி ஐம்பது பேர் இங்கே வந்திருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க சிஹெச்ஓ தலைமையில். நம்ம சிஹெச்ஓவோட ரோல் அதில் முடிவு பண்ண முடியாது. அவர்லாண்டும் இவங்க ஒரு மீடியேட்டராக போயிருக்காங்க சிஹெச்ஓ. இந்த அவர்லாண்ட நிறுவனம் வந்து இப்போ தப்பு பண்ணுது அப்படின்னா நம்மளே வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா நானும் தொழில் தொழிற்சங்கத்தில் நிறைய தலைவராக இருக்கேன். அவங்களோட அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படவில்லை. தனிநபர் இன்றைக்கி வந்து ஒரு வேலை நபரை வந்து நீக்கியிருக்காங்க அப்படின்ட்டு போகிறாங்க, அவங்கள திருப்பி சேர்த்துக்கிடுறாங்க. அவர் சொல்கிறாரு இந்த வண்டி தான் வேணுங்காரு, அது அவர் ஏரியான்னு நினைக்கிறேன், அதான் தெளிவாக சொல்கிறாரு போசனை, அந்த வண்டி தான் ஓட்டுவேன்காரு. அப்போ அவங்களோட தனியார் நிறுவனத்துக்கும் மேனேஜருக்கும் வாக்குவாதம். அவங்களோட ஒழுங்குமுறையில் இப்போவும் அவர் வேலைக்கு எடுக்க ரெடி, ஆனால் இவங்க இந்த வண்டி தான் ஓட்டுவேன்னு டிமாண்ட் பண்ணி வேலையை செய்ய விடாம மிரட்டணுங்காங்க. அரசாங்கத்தை யாருமே மிரட்ட முடியாது, தனிநபரை கூட மிரட்ட முடியாது. உங்கள் மாமன்றோட கோரிக்கை எனக்கு தெரியும், குப்பை சரியாக எடுக்க மாட்டேங்க, நீங்கள் நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, அதையுமே நான் வெளியே அவங்ககிட்ட காட்டிக்கிடாமல் தட்டி கொடுத்து நம்ம வேலை வாங்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பேசுங்கண்ணே. நன்றி. போசனை சொல்லுங்கள்.